தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 13, இறை வசனங்கள் 44 முதல் 46 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடிச் செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலம் 17ஆம் வாரம் ஜூலை 30ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திர பலனம் இயேசு கிறிஸ்தானவர் ரெண்டு சூப்பரான ஒரு உவமையை சொல்லி விண்ணரசு எப்படிப்பட்டதுன்றது நமக்கு புரிய வைக்கிறாரு. இதை விட எளிமையாக யாராலையும் புரிய வைக்க முடியாது. ஓகேங்களா? ஏன் என்னது, ஒருத்தர் நிலத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த நிலத்துல ஒரு புதையல் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் அந்த நிலம் அவரது இல்லை. சும்மா போகிறப்ப ஏதாவது ஒன்று ஒர்க் பண்ணும்போது அந்த நிலத்துல புதையல் இருக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, இப்போ அந்த நிலம் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் அந்த புதையல் சொந்தம். கரெக்டாக? ஸோ பட் இப்போ வந்து கவர்மெண்ட்டு, பட் இருந்தாலும் நிலத்துக்காரர் என்ன பண்ணலாம், யாருக்கு தெரியாம வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை செலவு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு புதையல் கிடைச்சிதுன்னா என்ன பண்ணணும், நிலத்தையே அவர் காசு போட்டு, நிலம் கம்மியாக தான் இருக்கும், அதை காசு போட்டு வாங்கிட்டா அந்த புதையலே அவருக்கு சொந்தமாகும். அந்த மாதிரி நமக்கு என்னது விண்ணரசு. ஸோ கடவுளை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், விண்ணரசை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணோம், நமக்குள்ளே எல்லாத்தையும் விட்டுட்டு கடவுளை நோக்கி சென்றால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், விண்ணரசை அடைய முடியும். ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்றாரு, அதே தான் முத்து. ஓகேங்களா? ஒரு முத்து இருக்குது, ஒரு விலை உயர்ந்த பொருள் இருக்குது. அந்த பொருளை இன்னும் அதிகமான விலைக்கு விற்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ கம்மி விலையில விற்கிறாங்க, அப்போ என்ன பண்ணலாம், டக்குன்னு அதை வாங்கிட்டு நாம் அதை என்ன பண்ணலாம், பல மடங்கு அதிக அமௌண்ட்டுக்கு நம்ம விற்கலாம். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விண்ணரசு உங்கள் கண்ணு முன்னாடி தெரியுது. கடவுள் இப்படி தான், ஏசப்பா இப்படி தான், இப்படிலாம் வாழ்ந்தால் தான் நீ மோட்சத்துக்கு போகலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சால் என்ன பண்ணணும், உடனே அதை ஃபாலோ பண்ணி அதை நம்ம சென்றடைய விண்ணரசில் ஒரு வீடு வாங்கி போட்டுடணும். ஓகேங்களா? இல்லைன்னா என்ன ஆகுது, வேஸ்ட் தான். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே என்ன பண்ணிடணும், விண்ணரசுக்குரிய ஆளாக நம்மளை நாம மாற்றிக்கணும். ஓகேங்களா? சொர்க்கத்துக்குரிய ஆளாக, பரலோகத்துக்குரிய ஆளாக, விண்ணகத்துக்குரிய ஆளாக நம்மளை நம்ம மாற்றிக்கணும். ஓகேங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.